கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. பொக்கிஷம். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு, துன்மார்க்கனுடைய வருமானத்திலோ துன்பம் உண்டு. நீதிமான்களின் வீட்டில் அதிக பொக்கிஷம், அதாவது செல்வம் இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார். அவர் படைத்த உலகத்தின் அத்தனை மக்களையும் செல்வ சீமானாக வைத்திருக்கிறார். நாம் செல்வத்தை பயன்படுத்துவதை வைத்து நீதிமானா துன்மார்க்கனா என்பதை நிர்ணயிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் தந்த செல்வங்களை வேண்டாத காரியங்களுக்கு அல்லது பிரயோஜனமில்லாத காரியங்களுக்கு செலவு செய்தால் அந்த செல்வத்தால் துன்பம் உண்டாகும். நாம் கடக்காரர்களாகி தரித்திரர்களாக மாறிவிடுவோம். அது நம் வாழ்வில் துன்பமாக மாறிவிடும். இறைவன் தந்த செல்வங்களை நேர்மையாக பயன்படுத்தினால் அதிக ஆசீர்வாதங்களை பெற முடியும். கடவுள் உனக்கு செல்வத்தை தர விரும்பினால் உன் வீட்டு கூரையை கூட கிழித்து கொட்டுவார் என்று ஒரு பழமொழி உண்டு. நீதிமானின் வீட்டில் பொக்கிஷம் இருக்கும், கடன் இருக்காது, அதிக வருமானம் இருக்கும். நேர்மையானவர்களுக்கும் தேவையில் உள்ளவர்களுக்கும் கொடுப்பார்கள். ஏழைகள், ஆதரவற்று இருப்பவர்கள், விதவைகள், திக்கற்றவர்களுக்கு நாம் கொடுக்கும்போது அவர்கள் உள்ளத்திலிருந்து வரும் மகிழ்ச்சியும் இறைவனுக்கு கூறும் நன்றி பலிகளும் நம்மை அதிக பொக்கிஷம் உள்ளவர்களாக மாற்றும். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடே அவர் வேதனைகளை கூட்டார். காரணம், ஏழைக்கு இறங்குகிறவன் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். நாம் கொடுப்பதை இறைவன் நமக்கு திரும்ப தருகிறார். எவ்வளவு ஐஸ்வர்யவானின் பிள்ளைகள் நாம்! ஆண்டவர் யாருக்கும் கடக்காரர் அல்ல. நாம் கொடுப்பதை விட ஆயிரம் மடங்கு நம்மை ஆசீர்வதிப்பார். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் ஆண்டவரிடத்தில் உண்டு. அவர் விருப்பத்தை நாம் நிறைவேற்றும் போது நம்மை நீதிமானாக மாற்றி அதிக பொக்கிஷங்களை தருவார். விசுவாசிப்போமா? கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நாம் செய்கையில் காண்பிப்போம், ஆசீர்வாதத்தை பெறுவோம். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, எங்களை நீதிமான்களாக வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. நீர் தந்த செல்வத்தை உம்முடைய நாம மகிமைக்காக பயன்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.